தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் 5S என்ற தரச் சான்றிதழ் கொடுக்கப்பட்டிருக்கு. காரணம் என்ன? இந்த செய்தி தொகுப்புல பார்க்கலாம்.
தமிழகத்தில் முதல் முறையாக தூய்மை இந்தியா திட்டத்தில் அரியலூர் அரசு பள்ளிக்கு சான்றிதழ். இந்தியா எனது தாய் திருநாடு.
ஒழுக்கம், கட்டுப்பாடு மற்றும் நேர மேலாண்மை ஆகியவற்றை பள்ளி பருவத்தில் இருந்தே மாணவர்களிடம் வளர்க்க வேண்டும் என்று மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் 5S என்ற திட்டத்தின் கீழ் சிறப்பாக செயல்படும் பள்ளிகளை தேர்வு செய்ய மத்திய அரசு தர கட்டுப்பாட்டு குழு ஒன்றை அமைத்துள்ளது. இந்த குழு பள்ளிகளுக்கு சென்று பள்ளியின் தூய்மை, ஒழுங்குபடுத்துதல், ஆசிரியர் மாணவரிடையேயான புரிதல், பசுமை வளர்த்தல், கல்வி வளர்ச்சி ஆகியவற்றை ஆய்வு செய்து 5S என்ற தரச் சான்றிதழை வழங்குகிறது. இந்த நிலையில் 5S தரச் சான்றிதழ் கோரி கோவிந்தாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளி சார்பில் விண்ணப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 3 முறை பள்ளியை ஆய்வு செய்த ஆய்வுக்குழுவினர் தற்போது இந்த பள்ளிக்கு 5S தரச் சான்றினை வழங்கியுள்ளனர். மிகவும் பின்தங்கிய பகுதியில் உள்ள இந்த பள்ளிக்கு தரச் சான்றிதழ் கிடைக்க ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் உழைப்பே காரணம் என்கின்றனர் இந்த பகுதி பொதுமக்கள்.
படிப்பு அப்படின்றதுக்கு முன்னாடி ஒழுக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருந்ததுனால ஃபர்ஸ்ட் சுத்தம், தன் சுத்தம், பக்கத்தில் இருக்கிற விஷயம், பக்கத்தில் இருக்கிற இடங்களை எப்படிலாம் சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்றதெல்லாம் ஃபர்ஸ்ட் நாங்கள் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் கிளாஸ் ரூமில் எப்படி டீச்சர்ஸ் வரும்போது பிஹேவ் பண்ணணும், வெளியாளுங்க எப்படி வரும்போது பிஹேவ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ஒன்று ஒன்றுத்தையும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தோம். ஆரம்பத்தில் வந்து நாங்கள் வந்து இருந்ததுக்கும் இப்போ எங்கள் ஸ்கூல்ஸ் வந்து பயங்கர சேஞ்ச் ஆயிருக்கு.
இது வந்து ஸ்டூடெண்ட்ஸோட ஒத்துழைப்பும் அதை விட எங்கள் தலைமை ஆசிரியரோட ஒத்துழைப்பும் இங்கே அதிகம். எல்லாமே எங்கள் மோட்டிவேட் பண்ண எங்கள் டீச்சர்ஸு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் வந்து மோட்டிவேட் பண்ணார். அவர் ரொம்ப நன்றி. இப்போ வந்து இந்த 5 இயர்ஸ் சர்டிஃபிகேட் நான் இங்கே ஜாயின் பண்ண பிறகு இந்த 5 இயர்ஸ் சர்டிஃபிகேட் கிடச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசையாகவும் இருக்குது.
இங்கு பயிலும் மாணவ மாணவியர் பள்ளியை மட்டுமல்லாமல் தங்கள் வீடுகளையும் தூய்மையாக வைத்திருப்பதாகவும் இனி படிப்படியாக நாடே தூய்மையடையும் என்றும் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.
தனியார் பள்ளியை விட எங்கள் ஸ்கூல் வந்து இப்போது அவங்கள விட ரொம்பவே ஸ்கூல் தூய்மையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குது. இதை பார்க்குறதுக்கு வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது.
எங்கள் வீடு க்ளீனாக இருக்கிறத பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தாங்க. அதனால அவங்களும் அவங்கவுங்க வீட்டை க்ளீன் பண்ணுறாங்க. எங்கள் தெரு க்ளீன் ஆச்சுன்னா எங்கள் ஊரே க்ளீன் ஆகிடும். எங்கள் ஊரே க்ளீன் ஆச்சுன்னா நாடே க்ளீன் ஆகிடும்.
அரசு பள்ளிக்கு இது போன்ற தரசான்று கிடைத்திருப்பது மற்ற பள்ளிகளுக்கு ஒரு முன் உதாரணமாக அமைந்துள்ளது என்றால் அது மிகையல்ல.
மத்திய அரசின் தூய்மை இந்தியா திட்டத்தை மிக வெற்றிகரமாக இந்த பள்ளி நடைமுறைப்படுத்தியதன் மூலம் அடுத்த தலைமுறையை ஆரோக்கியமானதாக உருவாக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. நியூஸ் 18 செய்திகளுக்காக அரியலூரிலிருந்து கலைவாணன்.
அடுத்ததா ஈரோடு மாவட்டம் பெரிய அக்ரஹாரம் கதவணையில.